அன்பே சிவம். பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு தேட தேட பார்க்க பார்க்க பணம் உங்களை தேடி ஓடி வரும். என்ன ரகசியம் அப்படின்னா, ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், யூனிவர்சலினுடைய ஒரு ப்ராசஸ்ஸு ஏஞ்சல் நம்பர், நவகிரகத்தினுடைய ஒரு நம்பர். இந்த நவகிரகத்தினுடைய நம்பர் தான் ஏஞ்சல் நம்பராக ப்ராசஸ் ஆகிட்டு ஒரு ஒரு நம்பரும் ஒரு ஒரு வேலையை செய்யும். 369 பார்த்துருப்பீங்க, 55 பார்த்துருப்பீங்க, 44 பார்த்துருப்பீங்க, 77 பார்த்துருப்பீங்க, 66 பார்த்துருப்பீங்க. இந்த 1 to 9 வெளியே நம்பர் 11 அப்படி மாதிரிலாம் பார்த்துருப்பீங்க. அவரவர் கிரகத்திற்கு தகுந்தாற் போல் வேலை செய்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. 99 999 பார்த்துருப்பீங்க. 19624177 ரொம்ப நிறைய விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறேன். இப்போ வந்து பயங்கரமான ஒரு ஈர்ப்பு சக்தியான ஒரு நம்பர் தான் இப்போ நான் சொல்ல போகிற நம்பர். நீங்கள் ரூபா நோட்டெலாம் பார்த்துருப்பீங்க. இந்த ரூபா நோட்டில் ஒன்று ஃபஸ்ட்டுலேயே இருக்கும் 786, 786. அப்படி இல்லை அப்படின்னா லாஸ்ட்டில் இருக்கும் 786. அப்போது 786, 7 கேதுனுடைய எஃபெக்ட்டு, 8 சனியுடைய எஃபெக்ட்டு, 6 சுக்கிரனுடைய எஃபெக்ட்டு. இந்த நம்பர் என்ன வேலை செய்யும் அப்படின்னா, உங்களுக்கு பணம் தானே வேணும், நான் தேடுறேன் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, நான் சம்பாதிக்கிறேன் பணம் வந்து தங்க மாட்டேங்குது, நான் ஓடி தேடி அலைஞ்சி பார்த்து என்னால் வந்து சேமிப்பே பண்ண முடியல. வருத்தப்படாதீங்க. அடியனுடைய ஒரு வேண்டுகோள், யூடியூப்பில் போயிட்டு ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, ஏன் சாமி யூடியூப் சரியாக போடலை அப்படின்னு. யூடியூப் நான் போட்டுன்னு தான் இருக்கிறேன், நிறைய பேர் பார்த்துன்னு தான் இருக்கிறீங்க. யூடியூப்பில் போயிட்டு லைஃப் சக்ஸஸ் தெரப்பின்னு வந்து டைப் பண்ணாவே வரும். அது லைஃப் சக்ஸஸ் தெரப்பி டைப் பண்ணோடனே நிறைய வீடியோ வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாதெல்லாம் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கானை ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா நோட்டிஃபிகேஷன் வந்தாவே நிறைய வீடியோ போடுறது உங்களுக்கு தெரியும். நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கை எப்படி மாறுகிறதோ அதே போல் மற்றவங்க வாழ்க்கையும் மாறணும். கொடுங்கள் கொடுக்கப்படும், நீங்கள் அளக்கின்றபடியே உங்களுக்கும் அளக்கப்படும். ஏன்னா நிறைய விஷயத்தை சொல்லலாம். ஏழைக்கு இறங்குறவன் இறங்குபவன் கடவுளுக்கு கடன் கொடுக்குறான். நீங்கள் எந்த மதமாக இருங்க, நான் இந்துவாக இருக்கிறேன், நான் முஸ்லீமாக இருக்கிறேன், நான் கிறிஸ்டினாக இருக்கிறேன், நான் வந்து புத்திஸாக இருக்கிறேன், நான் நிறைய வந்து மதம் வந்து மனிதனை ஆட்கொள்ளாது, மனமே மனிதனை ஆட்கொள்ளும். அதுதான் மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க தேவையில்லை. நீ எந்த வந்து சாமினா கும்பிடுங்க. யூனிவர்சல்னு ஒரு ப்ராசஸ்ஸு. நீங்கள் அதை காடாக நினைங்க, இல்லை வந்து அது வந்து பரம்பொருளாக நினைங்க, இது ஏதோ ஒரு வந்து சக்தியாக நினைங்க. முதல்ல நான் நிறைய எபிசோடில் சொல்லியிருப்பேன், I am sorry, please forgive me, thank you, I love you. இதை சொல்லிக்கினே வாங்க, உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். உப்பை வச்சு வேண்டி தண்ணியில் கரைங்கன்னு சொல்லியிருக்கிறேன். பச்சை கற்பூரத்தை பீரோவில் வைங்க, மணி பர்ஸில் வைங்க, பணம் வற்றாத பணம் வரவருக்கு சொல்லியிருக்கிறேன். ஆனால் அது ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்டு. 786 நீங்கள் தேடி தான் பாருங்களேன், பணம் உங்களை எப்படி தேடி ஓடி வருகிறது அப்படி மாதிரி. எப்போ வந்து உங்கள் கையில் வரத்த பணத்தை வந்து நீ பார்த்தது 786 பார்க்குறீங்க, தேடுறீங்க, கண்டடைவீர்கள். கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் அப்படி மாதிரி ஒரு ப்ராசஸில் தான் பார்க்குறீங்க, இதை வந்து தேடுறீங்க, கண்டடைவீர்கள். நீங்கள் வந்து முயற்சி பண்ணி பாருங்களேன். நான் எத்தனையோ பயிற்சி பண்ணேன். ஒரு ஒரு எபிசோடு ஒரு ஒரு பயிற்சி ஒரு நபரை இது சக்ஸஸ் ஆக்குறது. ஒரு நபர்னு சொல்ல முடியாது. அந்த எபிசோடில் வந்து 1000 பேர் பார்க்குறாங்கன்னா அதில் வந்து 90 பேர் வந்து சூப்பராக சக்ஸஸ் ஆகிறாங்க, 10 பேர் தான் வந்து சக்ஸஸ் ஆக மாட்டுறாங்க. இந்த எபிசோடு அனைவருடைய வாழ்க்கையும் மாற்றும். அது நீங்கள் ஆணாக இருங்க, பெண்ணாக இருங்க, யாராக இருங்க, பணம் இல்லாத மனிதனே இல்லை. உங்கள் கையில் வர பணத்தை நீங்கள் இப்போ செக் பண்ண போகிறீங்க. எப்படி செக் பண்ண போகிறீங்க? 786 786 ரூபா நோட்டு இருக்குதா? நீங்கள் தேடி பாருங்கள், உங்களை தேடி ஓடி வரும் பணம். அது வந்துச்சுன்னா என்ன செய்யணும் அப்படின்னா, புனுகு, பியூர் புனுகு வாங்கி 4 மூலையே வந்து தடவுங்க. 4 பக்கமாக தடவிட்டு இதை சென்டரில் உங்கள் நேம் வந்து புனுகாலே எழுதலாம். எழுதிட்டு நீங்கள் மணி பர்ஸில் வச்சாவே போதும், இல்லை உங்கள் பீரோவில் வச்சாவே போதும், வற்றாத பண வரவு வந்து கொண்டே இருக்கும். பணம் தங்கும். நீங்கள் தேடிய பணம், ஓடி ஓடி உழைத்த பணம் உங்களை வந்து ப்ராசஸ் ஆகும். இதுதான் வந்து 786 ரகசியம். இது நீங்கள் சொல்லுவீங்க, இது வந்து இஸ்லாமியுடைய நம்பர் தானே அப்படின்னு மாதிரி. நபிகள் நாயகத்தினுடைய நேமுடைய ப்ராசஸில் தான் 7 8 6 அது ஒரு ப்ராசஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இந்து தர்மமாகட்டும், அது முஸ்லீம் தர்மமாகட்டும், அது கிறிஸ்டின் தர்மமாகட்டும், எல்லாமே எண்கள் எல்லா வாழ்க்கையும் மாற்றுகிறது. எண்ணு தானே. இதில் எங்கே நம்ம போயிட்டு வந்து இந்த நபரை சந்திக்கிறோம், அந்த நபரை சந்திக்கிறோம், யாரையும் யாரையும் புண்படுத்த தேவையில்லை. இந்த நம்பரை நீங்கள் வந்து பார்த்தாவே வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதை நீங்கள் எழுதுனா வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதே நீங்கள் வந்து இந்த ரூபா நோட்டில் தேட தேட எந்த ரூபா நோட்டெலாம் வருகிறதோ, நீங்கள் ஏன்னா உங்களை வந்து இது வசிய ஒரு சக்தி தான். பார்க்க பார்க்க பணம் வரும்.
தேட தேட பணம் வரும், எண்ண எண்ண பணம் வரும். ஏன் அப்படின்னா எண்ண அலைகளை ஒரு விதமாக மாற்றுறீங்க. ஐயா எப்படியா அந்த ரூபா நோட்டு கிடச்சிச்சா, கிடச்ச உடனே அப்போ 7 8 6 இருக்குதா பாருங்கள் அப்படின்னு மாதிரி வந்த உடனே உங்களுக்கு லக்குன்னு நினைங்க, அதை சேமித்து வையுங்க. அதுக்காக வந்து நம்ம வந்து நிறைய நோட்டு வந்து வைக்க தேவையில்லை. இப்போலாம் வந்து நிறைய பார்த்துருப்பீங்க யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில், இன்ஸ்டாகிராமில் எல்லாத்துலேயும் வந்து இந்த நோட்டு இருந்துச்சுன்னா லட்ச ரூபாய்க்கு விற்பனை. அதெல்லாம் ஏமாத்துகிற வேலை. அது நீங்கள் பணம் வந்து கொடுத்து வாங்கக்கூடாது, உங்களை தேடி ஓடி வர வேண்டும். இதான் வந்து ரகசியம், இதான் யூனிவர்சலுடைய ஒரு ப்ராசஸ். அதனால் ஒவ்வொரு நபரும் நீங்கள் உழைக்கின்ற பணம் உங்களிடம் தேடி வரும்போது, உங்களிடம் இருக்கும்போதை எண்ணி பாருங்கள், அதில் என்ன நம்பர் இருக்குது அப்படின்னு மாதிரி. 7 8 6 இருந்தால் சேமித்து வைங்க. அது முதல்னா இருக்கட்டும், இது லாஸ்ட்னா இருக்கட்டும், அது 10 ரூபா நோட்டாக இருக்கட்டும், 20 ரூபா நோட்டாக இருக்கட்டும், 50 ரூபா நோட்டாக இருக்கட்டும், 100 ரூபா இருக்கட்டும், 500 ரூபா இருக்கட்டும், 2000 ரூபா இருக்கட்டும், ஒரே ஒரு நோட்டு இருந்தால் போதும். சிங்கிள் நோட் உங்களை செழிப்பான ஒரு வளர்ச்சிக்கு கொண்டு போகும். கிடச்சிச்சு அப்படின்னா தான் அந்த ப்ராசஸ் என்ன சொன்ன புணுகு. அந்த புணுகை 4 மூளையும் வந்து அழகாக வந்து தடவிட்டு நடுமையத்தில் உங்களுடைய நேமை எழுத சொல்லியிருக்கேன். எழுதிட்டு அப்படியே மடித்து அழகாக மணி பர்ஸில் வைங்க. இது செலவு பண்ண தேவையில்லை. உங்கள் பூஜை ரூமில் கூட வைக்கலாம். நான் பூஜை ரூமில் தான் பணத்தை சேமித்து வைக்கிறேன், ஏன்னா வசியம் மாவட்டம் அப்படின்னு மாதிரி அங்கே வைக்கலாம். பீரோ இருக்குது இல்லையா, அந்த பீரோவிலையும் வைக்கலாம். இது அவ்வளோ வந்து ஒரு மகத்துவமான ஒரு ப்ராசஸ். இந்த 7 8 6க்கு ஒரு ப்ராசஸ் என்னென்னா, 7 6 அம்மையப்பனுடைய ப்ராசஸ்ஸு, 8 சனி பகவானுடைய ப்ராசஸ்ஸு. இந்த 3 கிரகமும் ஒன்றா சேரும்போது ஒரு ஹைலைட்டான ஒரு பவர் யூனிவர்சல் வேலை செய்கிறத நீங்களே பார்ப்பீங்க, நீங்களே கேட்பீங்க, நீங்களே உணர்வீங்க. இது ஓஹோ ஆஹான்னு சொல்கிறன்னு அவசியம் இல்லை. இந்த 7 8 6 பணம் கிடைக்கல என்ன செய்யணும்னா அந்த நம்பரை எழுதி வைங்க. நீங்கள் மணி பர்ஸில் வைக்கலாம், நீங்கள் ஃபோன் வச்சுருக்கீங்களா அது பின்னாடி கூட எழுதி வச்சிங்க. உங்கள் வாழ்க்கை எப்படி வந்து மாற்றம் ஆகுதுன்னு நீங்களே பார்ப்பீங்க. ஏன்னா உணர்ந்தால் தான் வாழ்க்கை. அவரவர் எண்ணத்தின் பிரகாரம், அவரவர் கர்மாவின் பிரகாரம் வாழ்க்கை வழி நடத்துகிறது. நீங்கள் நடக்கிறதெல்லாம் வேலை இல்லை, ஆல்ரெடி ஃபிக்ஸடு. நீங்கள் இந்த நாட்டில், இந்த ஊரில், இந்த நபருக்கு நீங்கள் வந்து மகனாக பிறக்கணும், மகளாக பிறக்கணும், நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும், நீ இது இப்படி செய்யணும், நீ இப்படி போகணும், இப்படி வளரணும், இப்படி வந்து ப்ராசஸ் ஆகணும், அப்படியே ஒரு சர்க்கிள் தான் எல்லாமே வந்துன்னா ஒரு வட்டத்துக்குள்ளே வந்து வாழ்க்கை நடத்தின்னு இருக்கிறோம். யூனிவர்சலுக்கு நன்றி சொல்லுங்கள். அன்பே சிவம், அவ்வளோதான். நீங்கள் எப்போவுமே வந்து பாசபந்தமாக இருந்தீங்க, அன்பாக நேசிச்சிங்க அப்படின்னா உங்களை தேடி ஓடி வருவதை நீங்களே பார்க்கலாம். அது யாராக இருக்கட்டும், நீங்கள் நேசித்தா ரிப்பீட். நீங்கள் கோபமாக இருந்தால் எதிர்வனையே கோபம்தான். கொடுங்கள் கொடுக்கப்படும், நீங்கள் அளக்கின்றபடியே உங்களுக்கும் அளக்கப்படும். தேடுங்கள் கண்டடைவர்கள். எப்பவுமே ஒரு பெரிய ஒரு மிராக்கள் தான்.
நான் உங்களுக்காக யூனிவர்சலுக்கு நன்றி சொல்கிறேன். Thank you, thank you, thank you. அவ்வளோதான். நன்றி, நன்றி, நன்றி. I am சாரின்னு ஏன் சொல்ல சொல்கிறேன்னா, இந்த நிலைமையில் இருக்கிறதுக்கு காரணமும் நான் தான். இந்த நிலைமையை விட்டு போகாத காரணத்துக்கும் நான் தான். ஓஹோ ஆனதுக்கு காரணம் நான் தான். I am sorry, please forgive me, thank you, I love you. எல்லாம் வல்ல இறைவன் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் உற்றார் உறவினர் சொந்த பந்தம் எல்லாரையும் சூப்பராக சுபிட்சமாக வச்சுருக்கணும் அப்படின்னு மாதிரி நான் எபிசோட வேண்டுறேன். அவசியம் இந்த பதிவை மறக்காதீங்க. 786 ரூபா நோட்டு கிடைச்சா தேடினா கிடைக்கும், பார்க்க பார்க்க கிடைக்கும். பணம் வசியமாகிறது எப்படின்னா பார்க்க பார்க்க அன்பை நேசிங்க. இந்த காகிதம் நினைக்காதீங்க. இது உங்கள் கையில் வருதா பாச பந்தமாக இருங்க. உங்களை அப்படியே தேடி தேடி ப்ராசஸ் ஆகும். ஏதோ வேண்டாம் இருப்பா, நீங்கள் என்னவோ வந்து எல்லாத்தையும் சாதிச்சுட்டு பாருங்க, வேண்டாம் இருப்பா கடாசுரம் தூக்கி போடுறோம் எங்க நான் அப்படிலாம் தூக்கி போடாதீங்க. எந்த அளவுக்கு நேசிக்கிறீர்களோ, அன்போடு வழி நடத்துகிறீர்களோ, அந்த அளவுக்கு உங்களை வந்து பிரபஞ்சம் வேலை செய்ய 1000 மடங்கு வேலை செய்யும். நீங்களே கண்கூடாக பார்ப்பீங்க. அவசியம் ரூபா நோட்டில் அது 10 ரூபா இருக்கட்டும், 20 ரூபா இருக்கட்டும், 50 ரூபா இருக்கட்டும், அது 500 ரூபா இருக்கட்டும், இல்லை 100 ரூபா இருக்கட்டும், 200 ரூபா இருக்கட்டும், அதெல்லாம் முதல்ல 786ன்னு வந்தால் பாருங்கள், லாஸ்ட்டில் 786ன்னு இருந்தால் போதும். எதை எப்போனா எங்கன்னா இருக்கட்டும், ஃபஸ்ட்டுனா இருக்கட்டும், இல்லை லாஸ்ட்னா இருக்கட்டும், கிடைச்சா போதும். கிடைச்சிச்சு அப்படின்னா புணுகை தடவி அழகாக வந்து எப்பயும் பச்சை கற்பூரம் ப்ராசஸ் அப்படியே வந்து வசித்தன்மை ஏற்படுத்தும். கிரகத்தை வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஈர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். ஏலக்காலாம் போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நான் வசி பவுடரே அதேமாரி ப்ராசஸ் தான். ஏன் அப்படின்னா வந்து பச்சை கற்பூரம், ஏலக்காய், லவங்கப்பூ இதெல்லாம் இப்போ இல்லாத ஒரு பொருளே இல்லை அப்படின்னு மாதிரி தான் சொல்லுவோம். இதை வந்து எல்லாத்தையும் புணுகெல்லாம் தடவிட்டு உங்கள் நேம் எழுதிட்டு அழகாக மடித்து மணி பர்ஸில் வைங்க, பீரோவில் வைங்க. உங்கள் செல்ஃபோன் இருக்குது இல்லையா, செல்ஃபோனுக்கு அடியில் கூட சும்மா கண்ட கண்ட பேப்பர்லாம் வச்சுருக்கத்தோடு இதை வச்சிருக்கக்கூடாதா? உங்களை தேடி ஓடி வரும். இது 1000 மடங்கு உண்மையான ஒரு விஷயம். ஆண்டு அனுபவிச்சவருக்கு தெரியும். ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, பணம் மட்டுமே நினைக்காதீங்க. இந்த 786 தேடும்போது எந்த கான்செப்டுக்காக தேடுறீங்களே, வேலை வேணும் அப்படின்னு தேடினா வேலை கிடைக்கும். இடம் வாங்க போகிறோன்னா இடத்த வாங்கலாம், வீடு வாங்கணும்னா வீடு வாங்கலாம், காரை வாங்கணும்னு நினைக்கிறேன்னா காரை வாங்க. ஏன்னா அந்த நம்பரு அவ்வளோ வந்து ஈர்ப்பு சக்தியை கொடுக்கும், சக்ஸஸ் ஆக்கும், பிரச்சனையிலிருந்து விடுதலையாக்கும். அதனால் நீங்கள் தேடுவீங்கன்னு நான் நம்புகிறேன். நீங்கள் யாராக இருங்க, அவசியம் தேடுங்கள். சூப்பராக சுபிச்ச மேடம். தேடி ஓடி பார்த்து அதை அப்படியே பிக்கப் பண்ணிங்க. சூப்பராக சுபிச்சமாக சக்ஸஸ் ஆகிடுவீங்க. அவசியம் பணம் கொடுத்து மட்டும் வாங்காதீங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் நிறைய வந்து இந்த ரூபா நோட்டு இவ்வளோ அமௌண்ட்டுக்கு நான் கொடுக்குறேன், அதெல்லாம் தேவையில்லை. அது நமக்கு வந்து சக்ஸஸ் ஆக்காது. நீங்களே தேட தேட பாரு. ஒரு சிலர் உடனே நீங்கள் ஃபீட்பேக்கில் போடுவீங்க, கமெண்ட்ஸில் போடுங்க. அந்த ரூபா வச்சது நீங்கள் என்ன அளவுக்கு மாற்றத்தை சந்திச்சிருக்கிறீங்க, என்ன அளவுக்கு நீங்கள் அனுபவிச்சிருக்கிறீங்க, எப்படிலாம் நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கிறீங்க, தேடும்போது என்னெல்லாம் வந்து ப்ராசஸ் ஆகிருக்குது அப்படி மாதிரி கமெண்ட்ஸில் போடுங்க.
நீங்களும் நல்லா இருப்பீங்க. இந்த கமெண்ட்ஸை படிச்சுட்டு அவங்களுக்கும் ஒரு விஷயத்தை மாற்றம் இல்லையா, அவங்களும் நல்லா இருப்பாங்க. எல்லாம் வல்ல இறைவன் இந்த எபிசோடை பார்க்குறவங்க, கேட்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க நல்லா இருக்கணும். 786 மறக்காமல் தேடுங்க, பாருங்கள், வசியப்படுத்தி வச்சுங்க. உங்கள் வாழ்க்கை மாறுவது நிச்சயம், நிச்சயம், நிச்சயம். யூனிவர்சலுக்கு நன்றி சொல்லிட்டு இந்த எபிசோடை முடிக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க வேண்டி அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, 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 நன்றி. Thank you, thank you, thank you, thank you, thank you.